Good morning friends. இன்றைக்கி தலைவர்கள் மற்றும் அவர்களோட பொன்மொழிகளை பார்க்கலாம். இரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியர்களாகவும் திறமையிலும் வளர்ச்சியிலும் ஆங்கிலேயர்களாகவும் இருக்க வேண்டும் என கூறியவர் மெக்காலே பிரபு. இந்த மெக்காலேயோட கல்வி குறிப்பு வெளிவந்த வருஷம்னா 1835. இரத்தத்தை தாருங்கள், நாங்கள் சுதந்திரத்தை தருகிறோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சுபாஷ் சந்திரபோஸ். என் மீது விழும் ஒவ்வொரு அடியும் ஆங்கிலேயர்களின் சவப்பெட்டியின் மீது விழும் ஆணி என கூறியவர் லாலா லஜபதி ராய். இந்த லாலா லஜபதி ராயை வந்து சாண்டர்சன் கொல்ல ஸ்காட்டு சொல்ல சாண்டர்சன் அடிப்பார். அப்போ வந்து இந்த வார்த்தையை சொல்லுவார் அவர். கிராமங்கள் என்பது அறியாமையின் பிறப்பிடமாகும் என கூறியவர் அம்பேத்கர். A car with brake without engine என 1935ஆம் ஆண்டு சட்டத்தை கூறியவர் நேரு. ஜாதி என்பது கடவுள் உருவாக்கப்பட்டதல்ல, அது மனிதனால் உருவாக்கப்பட்டது என கூறியவர் அம்பேத்கர். கிராமங்களில்தான் இந்தியா வாழ்கிறது என கூறியவர் காந்தி. கிராமங்கள் தன்னிறைவு பெற்றவைகளாகவும் சுயசார்பு பெற்றவைகளாகவும் இருக்க வேண்டும் என கூறியவர் காந்தி. இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என கூறியவரும் காந்தி. செல்வம் என்பது மதிக்கத்தக்க வழிகளில் ஈட்ட வேண்டும் என கூறியவர் திருவள்ளுவர். ஒரு செல்வம் ஈட்டணும்னா அது வேல்யூபிள் வேலை தான் ஈட்டணுங்கிறார் திருவள்ளுவர். திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள் மற்றும் பணங்களை சிறந்த வழியில் பயன்படுத்துவது சொன்னவர் நேரு. சாரி, இன்குலாப் ஜிந்தாபாத் இந்த வார்த்தையை முழங்கியவர் யாருன்னா பகத்சிங்கு. இந்த வாசகத்தை எழுதியவர் யாருன்னா ஹஸ்ரத் மொகானி. இந்திய தேசிய காங்கிரஸை நுண்ணிய சிறுபான்மை மக்கள் கொண்ட அமைப்பு என கூறியவர் டஃப்ரின் பிரபு. இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸோட ஞானத்தந்தை. ஒழுக்கமும் கற்பும் ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கும் சொந்தமானது, பெண்களுக்கு மட்டுமல்ல என கூறியவர் பெரியார். ஒழுக்கம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான், அது பெண்களுக்கு மட்டுமல்ல என கூறியவர் பெரியார். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என கூறியவர் திலகர். எப்போனா 1897. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.